நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வற்றாத ஒரு அதிசய நீரோடை. இந்த நீரோடைய வள்ளலார் அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. இந்த நீரோடையோட பெயர் பாத்தீங்கன்னா வந்து தீஞ்சுவை நீரோடை அப்படின்னுவாங்க. இது கடலூர் மாவட்டத்துல வடலூர் அருகே இருக்க மேட்டுக்குப்பம் அப்படின்ற கிராமத்துல இருக்குங்க. இந்த நீரோடையோட சிறப்பு என்னன்னு தெரியுமாங்க? பொதுவா வந்து ஒரு நீரோடை அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஒரு மலை குண்டுல இருந்தோ இல்லாட்டி வந்து ஏரியில இருந்தோ ஆறுல இருந்தோ உற்பத்தி ஆகும். அப்படி உருவாகிற அந்த நீரோடையே.